அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு இம்பார்ட்டன்ட் வீடியோ பார்க்க போகிறோம். அது என்னென்னா, இந்த சைடில் காமிக்கிற பாருங்க, இந்த அப்டேட் தான். ஸோ இது சிம்பிள் அப்டேட் தான். உங்களுடைய கமெண்ட் செக்ஷன் வந்து ரீசெண்ட் டேஸில் ஓப்பன் ஆகலை. ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுடைய யூடியூப்பை நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள், உங்கள் மொபைலை ரீசெட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து சரியாயிடும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து நம்மளுடைய மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி நம்மளுடைய கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணி நிறைய கற்றுட்ருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, சிஸ்டர் அவங்களுக்கு ஆல்ரெடி நான் இந்த வீடியோஸ் வந்து கொடுத்துட்டேன், இந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன். ஏன்னா அவங்க வந்து நம்ம மெம்பர்ஷிப்பில் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு என்கிட்ட கேட்டவங்களுக்கு வீடியோஸுடைய டீட்டெயில்ஸை நான் கொடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறாங்க, சிஸ்டர் நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து அப்டேட் பண்ண ரீஸ்டார்ட் பண்ண எனக்கு வந்து அந்த கமெண்ட் செக்ஷன் வரவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கமெண்ட் செக்ஷன் வந்து டோட்டலாக ஆஃப் ஆகியிருந்தால் ஒரு சில விஷயங்கள் தான் காரணம். அதை நான் லைன் பை லைனாக சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். அது மட்டும் இல்லை, அஸ்மத் யூடியூப் சேனல் கண்டிப்பாக என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய நம்பர் மிஸ்ஸிங் ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் டவுட் வந்து நான் கிளியர் பண்ணணும். ஸோ ஆன்சர் இருக்குது, பட் உங்களுடைய நம்பர் மிஸ்ஸிங் ஆகிடுச்சு. அஸ்மத் சேனல் கண்டிப்பாக என்னைய காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கும் ஏதோ டவுட்னா மேலே இருக்கிற அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கீழே வந்து ஜாயின் பட்டனை டச் பண்ணி 199 ரூபா மெம்பர்ஷிப் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ இன்னும் சில ஒரு காரணத்தால் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன் வந்து ஆஃப் ஆகும். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8 விதமான டைப்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் டைப் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் சேனல். நீங்கள் கிட்ஸ் சேனல் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா யூடியூப் சைடு ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். ஸோ கிட்ஸ் சேனல் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ராப்ளமே இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன் ஆஃப் ஆகி தான் இருக்கும். இது வந்து ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் sexual content, naughty violence content, next பார்த்தீங்கன்னா ஹராஸ்மெண்ட், ஹேட் ஸ்பீச், இந்த மாதிரி கண்டென்ட்லாம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக யூடியூப் சைடே வந்து உங்களுடைய கமெண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ நீங்கள் 18+ கண்டென்ட்டெல்லாம் ஒரு சில சேனலில் போடுறாங்க. ஸோ அவங்களுடைய கமெண்ட் செக்ஷன் ஸ்டார்டிங்கில் ஆன் ஆகிருக்கும். பிறகு பார்த்தீங்கன்னா யூடியூப் அதை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஆஃபில் கொடுத்து சேனலே டெர்மினேட் பண்ணக்கூட நிறைய வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? நெக்ஸ்ட் தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மைனர், அதாவது குழந்தைங்க வச்சு நம்ம லைவோ வீடியோவோ போட்டால் யூடியூப் ஏஐக்கு நம்மளை விட நம்ம குழந்தைங்க பெருசாக தெரிஞ்சாங்கன்னா ஸோ இதுங்க வந்து குழந்தைங்க கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அதை வந்து ஆஃப் பண்ணி விட்டுரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காப்பிரைட்டட் இஷ்யூஸ். உங்கள் சேனலில் காப்பிரைட் பிரச்சனை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் ஆஃப் ஆகிடும். ஏன்னா காப்பிரைட் ஓனர் அவங்களுடைய கமெண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணி வச்சுருந்தா அது உங்களுடைய சேனலுக்கும் எஃபெக்ட் ஆகும். ஸோ இது மட்டும் இல்லை, இன்னொரு 4 விஷயம் இருக்குது, அதை நீங்கள் கேட்டுட்டு போங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லிட்டு ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கு. 18 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வந்திருக்கு. அதை பற்றி நான் டீப்பாக வந்து நாளைக்கு வீடியோ கொடுக்குறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, யூடியூப் சேனல் ஸ்டார்ட் முதல் மானிடைஸ் வரை உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் சொல்லுங்கள். ஸோ நம்ம சேனலில் அழகாக A to Z video போட்டிருக்கும்.
இந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நீங்கள் ஃபேக்காக போயிட்டு இன்னொரு சேனல்கிட்ட எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் தேடி தேடி நீங்களே பண்ணுற கமெண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக டிலீட் ஆகும், ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகும். இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா யூடியூப் ஸ்பேம் டிபார்ட்மெண்ட்டில் அது வந்து தனியாக பண்ணிட்டு இருக்காங்க, ஸ்பேமிங் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம செவன்த் என்ன பார்க்க போகிறோம்னா நம்மளுடைய ஓன் கண்டென்ட், அதாவது நம்ம ஓன் கண்டென்ட்டில் நம்மளே கமெண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணி வைக்கலாம். ஸோ எனக்கு நிறைய வல்கர் கண்டென்ட் வருது, ஸோ கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷன் வேணும்னா ஆஃப் பண்ணி வைக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் சில கண்ட்ரீஸ்க்கு வீடியோ போட்டிங்கன்னா ஒரு சில கண்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக கமெண்ட்டை ஆஃப் பண்ணுவாங்க. ஸோ இந்த ரீசனாலையும் கமெண்ட் செக்ஷன் ஆஃப் ஆகும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஏதாவது நெட்வொர்க் இஷ்யூஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி சமயத்துலேயும் உங்களுடைய கமெண்ட் ஆஃப் ஆகும். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போது இந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன அவங்க யூடியூப் சைட் சொல்லியிருக்காங்கன்னா, யூடியூப் சைடு வந்து ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கமெண்ட் வந்து சில சேனல்ஸ்க்கு ஓப்பன் ஆகாது. அதையும் நீங்கள் உங்களுடைய யூடியூப்பை ரீஸ்டார்ட் பண்ணி மொபைலை ரீஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அப்டேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஓப்பன் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு ஓப்பன் ஆகலைன்னா இதுக்குள்ளார நான் 8 பாயிண்ட்டு சொல்லியிருக்கேன். சரிங்களா? இந்த 8 பாயிண்ட்டில் ஏதாவது ஒரு பாயிண்ட்டாக நீங்கள் மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த அப்டேட்டுக்கு வேறு எந்த சேனல்லையுமே இவ்வளோ கிளியர் கொடுத்துருக்க மாட்டாங்க. வேணா நீங்கள் செக் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். உங்கள் சேனலே நான் ஃப்ரீயாக அனாலிட்டிக் பண்ணி சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி இந்த விஷயத்த இந்த அப்டேட்டோட இன்னும் இருக்கிற இந்த 8 விஷயத்த உங்களுக்கு சொல்லியிருந்தா இந்த மாதிரி இன்னைக்கு இந்த அப்டேட்டு இந்த சேனலில் சொல்லியிருக்காங்க சிஸ்டர், எனக்கு நீங்கள் எங்கள் சேனலை ரிவ்யூ பண்ணுங்கள், இல்லைன்னா ப்ரொமோஷன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணித்தரேன். மானிட்டைசேஷன் ஆல்சோ நான் ஃப்ரீயாக பண்ணித்தரேன். சரிங்களா? நம்ம இன்னைக்கு போட்ட வீடியோ மாதிரி வேறு எங்கேயாவது நீங்கள் பார்த்தீங்க இல்லை வேறு எங்கேயாவது கிளியராக வீடியோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மேலே இருக்கிற 89 460 14 557 எந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சேனலுக்கு A to Z ஃப்ரீயாகவே நான் சொல்லித்தரேன். சரிங்களா? அது மட்டும் இல்லை, உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வீடியோ கொடுக்குறேன். திரும்பவும் சொல்கிறேன், அஸ்மத் அந்த சேனலுக்காருங்க என்னைய காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நம்பர் மிஸ் ஆகிடுச்சு, தயவு செஞ்சு எந்த டவுட்டாக இருந்தாலும் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணவங்க கண்டிப்பாக என்னைய நீங்கள் கேட்கலாம். ஏன்னா உங்கள் சேனலுக்கு என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் என்னைய கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.